வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாக தனிநபர் கடன் திட்டத்தின் கீழே அவர்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலமாக தற்பொழுது கடன் உதவி வழங்கப்பட்டு வருகிறது. யாராருக்கெல்லாம் இந்த கடன் உதவி வழங்கப்படுகிறது, எந்தெந்த தொழிலுக்கு எவ்வளவு வரை வழங்கப்படுகிறது, அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அவர்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இந்த திட்டத்தின் கீழே ஒரு தனி நபருக்கு எவ்வளவு வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது, அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு எவ்வளவு வரை வட்டி வசூல் செய்யப்படுகிறது, இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளி வந்து இந்த கடனை பெறணும் அப்படின்னா அவர்கள் வந்து எங்கே எப்படி அப்ளை பண்ணுறது, இது போன்ற பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கடன் திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இந்த வகுப்பை சேர்ந்தவர்கள், அதாவது பிசி, MBC, DNC வகுப்பை சேர்ந்தவர்கள் சொந்தமாக தொழில் தொடங்கவும் அல்லது ஏற்கனவே அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை வந்து விரிவுபடுத்துவதற்காகவும் இந்த திட்டத்தின் கீழே வந்து கடன் உதவி வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான மற்றொரு முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வகுப்பை சேர்ந்தவர்களும் பொருளாதாரத்தில் வந்து தன்னிறைவு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து நமது தமிழக அரசு வந்து தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து ஒரு பயனாளி வந்து இந்த கடனை பெறணும் அப்படின்னா அவருக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய வயது வந்து பதினெட்டுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த திட்டத்தை பொறுத்தவரை அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் இந்த வகுப்பை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த லோனுக்கு வந்து அன்ன விண்ணப்பிக்க முடியும். மற்ற வகுப்பை சேர்ந்தவர்கள் இந்த லோனுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. அதே மாதிரி இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய ஆண்டு வருமானம் வந்து மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அவர்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அதே மாதிரி இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு பயனாளிக்கு மட்டும்தான் இந்த கடன் உதவி வழங்கப்படும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு குடும்பத்தில் வந்து மூணு பேர் இந்த இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடை கிடைக்காது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு நபருக்கு மட்டும்தான் இந்த கடன் உதவி தற்போது வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளிக்கு எந்தெந்த தொழிலுக்கு எவ்வளவு வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், குடிசை தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த பொருள்களை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய நபர்கள், கைவினை பொருள்களை வந்து தயாரிக்கக்கூடிய நபர்கள், மரபு வழி சார்ந்த தொழிலை வந்து செய்யக்கூடியவர்கள், அதே மாதிரி சுய உதவி குழுக்கள், இந்த மாதிரியான பல்வேறு தொழில்களை செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலமாக தற்பொழுது கடன் உதவி வழங்கப்பட்டு வருகிறது. எந்தெந்த தொழிலுக்கு எவ்வளவு வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரவர் செய்யக்கூடிய தொழிலை சார்ந்து அவர்களுக்கு வந்து அதிகபட்சமாக அதாவது பதினைந்து லட்சம் வரை இந்த திட்டத்தின் மூலமாக கடன் உதவி வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு வந்து எவ்வளவு வரை வட்டி வசூல் செய்யப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்ட் முதல் எட்டு பர்சன்ட் வரை அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கடனுக்கு வந்து வட்டியாக வசூல் செய்யப்படுகிறது. அதாவது அவரவர் செய்யக்கூடிய தொழிலை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கு வந்து எவ்வளவு கடன் உதவி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து அந்த நிர்வாகம் தான் அதை வந்து முடிவெடுப்பாங்க. அதிகபட்சமாக அவர்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பதினைந்து லட்சம் வரை அவர்களுக்கு வந்து கடன் உதவி வழங்கப்படுகிறது. இதுக்கு வந்து எந்த ஒரு கொலட்ராலும் தேவையில்லை. நீங்கள் வந்து எந்த ஒரு அடமான டாக்குமெண்ட்டும் கொடுக்காமல் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து கடன் உதவியை பெற முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுய உதவி குழுக்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக கடன் உதவி வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு எவ்வளவு வரை வட்டி வசூல் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்டுக்கு வந்து ஆறு சதவீதம் வரை வட்டி வந்து இந்த திட்டத்தின் மூலமாக வசூல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கறவை மாடு வாங்குறதுக்காக இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு மாட்டுக்கு வந்து அதிகபட்சமாக முப்பதாயிரம் கொடுக்குறாங்க. அதே நீங்கள் வந்து ரெண்டு மாடு வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக அறுபதாயிரம் வரை இந்த திட்டத்தின் மூலமாக கடன் உதவி வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏழு சதவீதத்தில் வந்து கடன் கொடுக்கப்பட்டு வட்டியாக வசூல் செய்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலுக்கு ஏற்றவாறு இந்த திட்டத்தின் மூலமாக கடன் உதவி வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு மளிகை கடை வந்து ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மளிகை கடையோடைய டோட்டல் பட்ஜெட் வந்து ஒரு பத்து லட்சம் வருது அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கடன் உதவி வந்து ஏழு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் வரை தான் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து கடன் உதவியை வந்து பெற முடியும். மீதி தொகையை வந்து நீங்கள் வந்து போட்டு தான் அந்த தொழிலை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டீங்க, அந்த தொழிலை வந்து விரிவுபடுத்த போகிறீங்க அப்படின்னா அதற்கான எஸ்டிமேட் என்ன, எதை விரிவுபடுத்த போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான நீங்கள் வந்து ஒரு கொட்டேஷன் வாங்கணும். அந்த கொட்டேஷனுடைய ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த கடையை வந்து நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாயில் உங்களுக்கு வந்து ஒரு நாலு லட்சத்துலேருந்து ஒரு மூன்றரை லட்சம் தான் உங்களுக்கு வந்து லோனு கிடைக்கும். மீதி தொகையை வந்து நீங்கள் போட்டு தான் அந்த கடையை வந்து விரிவுபடுத்திக்கணும். எந்தெந்த தொழிலுக்கு எவ்வளவு வரை கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து அந்த நிர்வாகம் தான் முடிவெடுக்கும். அதே மாதிரி இந்த திட்டத்தின் கீழே எந்தெந்த தொழிலுக்கெல்லாம் இந்த கடன் உதவி வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு பிடிஎஃப் லிங்கை வந்து என்னுடைய வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திட்டத்தில் வந்து நீங்களும் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அவருடைய வருமான சான்றிதழ், அவருடைய சாதி சான்றிதழ், அவருடைய தொழில் செய்வதற்கான திட்ட அறிக்கை, அவர் என்ன தொழில் செய்கிறாரோ அதற்கான ஒரு சான்று வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து தொழிலை வந்து விரிவுபடுத்த செய்யக்கூடிய தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதற்கான எஸ்டிமேட் பில்லு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அல்லது புதுசாக நீங்கள் வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா என்ன பட்ஜெட்டில் ஆரம்பிக்க போகிறீங்க, அதுக்கு எவ்வளவு நிதி தேவைப்படுது அப்படிங்கிறதுக்கான ஒரு கொட்டேஷன் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் வந்து அந்த கொட்டேஷனை வாங்கி கொடுக்கணும். இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த கடன் உதவி வந்து கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது, அதற்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கடனை வந்து எப்படி பெறுறது, அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடன் உதவியை பெறுவதற்கான அப்ளிகேஷனுடைய ஃபார்மேட் வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி அதை கரெக்டாக வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அதில் கேட்டக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அட்டாச் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை சிறுபான்மையினர் அலுவலகத்தில் வந்து நீங்கள் டைரெக்டாக இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி அதோட சேர்த்து இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அங்கே போய்ட்டு சப்மிட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட கூட்டுறவு வங்கியின் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த அலுவலர் மூலியமாகவும் நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அந்த ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இந்த திட்டம் தொடர்பான மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அது தொடர்பான நோட்டிஃபிகேஷனும் இந்த வீடியோவில் இருக்குது. அதையும் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் தகுதியுடைய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லோன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இது போன்ற மற்றொரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.